வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். சைனா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து சைலண்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுமா? ஆமாம், அது மிகப்பெரிய ஒரு புரட்சி. ஏஐ புரட்சியை வந்து சைனா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அமெரிக்காவோட பல மடங்கு அகேட்டா சைனாவினுடைய இந்த ஏஐ புரட்சி வந்து போயிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஏஐ கண்ட்ரோல்டு ஆர்மி, அதாவது ரோபோட் ஆர்மியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2030க்குள்ள கிட்டத்தட்ட 40% சீன இராணுவ வீரர்களை இதை ரீப்ளேஸ் பண்ண அப்படிங்கிறாங்க. இந்த ரோபோட் ஆர்மி மூன்று துறைகளிலுமே வந்து பயன்பாட்டுக்கு ஏற்றவாறான வடிவமைப்புகள் இருக்கு. ஒன்று வந்து தரைப்படை, வான்படை மற்றும் கப்பற்படை. மூன்று துறைகளிலுமே மனித இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணது இந்த ஏஐ ரோபோட் ஆர்மி அப்படிங்கிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக சொல்கிறாங்க. பார்டர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்மி மூவ்மெண்ட் இல்லாமல் இந்த ஏஐ ரோபோட் மூவ்மெண்ட் வந்து நடைபெறும் எதிர்காலத்தில். இந்த ஏஐ ரோபோட்டே வந்து இலக்குகளை வந்து கண்டுபிடிச்சி அசஸ் பண்ணி அவங்களே அட்டாக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய, எப்படி வந்து ஒரு சங்கர் படத்தில் வந்து சிட்டி ரோபோ ஃபார்ம் பண்ணாரோ அதை விட பல மடங்கு அட்வான்ஸ்டு இந்த ரோபோட்டிக் ஆர்மியை வந்து சைனா மிகப்பெரிய அளவில் வடிவமைச்சிருக்காங்க. 2030ல் வந்து கிட்டத்தட்ட 40% இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுது அப்படிங்கிறாங்க. இதோட எஃபிஷியன்சி வந்து மனித மூளையை விட அதிகம் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மிகப்பெரிய ஒரு ஏஐ தொழில்நுட்ப புரட்சி. ஏஐயும் ரோபோட்டிக்கையும் artificial intelligence plus robotic technology வந்து மிங்கிள் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உலகமே இன்னைக்கு tariff, Ukraine war, Israel war அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபோக்கஸாக இருக்கிறப்ப சீனா வந்து மிகவும் சைலண்டாக மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் சிட்டி, நாம வந்து ஸ்மார்ட் சிட்டின்னு கேள்விப்பட்டிருப்போம். இவங்களுடைய ஸ்மார்ட் சிட்டி வந்து டோட்டலி ஏஐ கண்ட்ரோல்டு சிட்டியாக தற்சமயத்துக்கு வடிவமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபேஷியல் ரெக்கக்னைசேஷன் வந்து கிட்டத்தட்ட சிட்டியில் இருக்க எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து அசஸ் பண்ணுறதுக்கு, வீட்டுக்கு போகிறதுக்கு, வீட்டுக்குள்ளே போக, அப்பார்ட்மெண்ட்டில் கண்ட்ரோல் பண்ணி என்ட்ராகிறதுக்கு எல்லாமே ஃபேஷியல் ரெக்கக்னைசேஷன், வீட்டுக்குள்ளே போனோடனே வந்து லைட் ஆன் பண்ணுறது, ஏர்ஃபோன் ஆன் பண்ணுறது, இது மாதிரியான அனைத்துமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை மிகப்பெரிய அளவில் இங்கே இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா AI traffic control system, smart police, energy grid, இது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கட்டமைச்சிருக்காங்க. வந்து டிராஃபிக் சிஸ்டம் வந்து எல்லாமே வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறது. நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹைவேலாம் போகல ஜாமா இருக்கா இல்லையா அப்படின்னு ஏர்லி வார்னிங் சிஸ்டம்லாம் பெரிய போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அது எல்லாமே தற்சமயத்துக்கு வந்து ஏஐயே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபை பண்ணும். எப்படி வந்து இந்த வேஸ் ஆப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே டிராஃபிக் ஜாமாக இருக்குது, எந்த ரூட்டில் டைவர்ஷன் எடுக்கணும், இது எல்லாமே வந்து AI டெக்னாலஜியில் உங்களுக்கு வந்து கைட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் போலீஸ், யாராவது வந்து தப்பு, அதாவது தேடப்படும் குற்றவாளிகளாக இருந்து அவங்க ஏதாவது வந்து ஒரு சிக்னலையோ எங்கேயோ கிராஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த இவங்களை வந்து இந்த சிக்னல்லேருந்து இதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த டிராஃபிக் கேமராஸ் வந்து தகவல் கொடுக்கும். ஸோ எல்லாருடைய அந்த ஃபேஸ் ரெகக்னேஷனையும் வந்து எடுத்து அதை ஏஐயோட மிங்கிள் பண்ணி, ஸோ யார் எங்கே போனாலுமே அதை ஆட்டோமேட்டிக்காக கேப்சர் பண்ணி அருகில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுக்கக்கூடிய அளவிலான ஸ்மார்ட் போலீஸை வந்து இந்த சிஸ்டம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கு. எனர்ஜி கிரிட்ஸு, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் பிளான்ட்ஸு, ஸ்ட்ரீட்டில் வந்து எப்போ வந்து லைட் ஆஃப் பண்ணணும், எப்போ வந்து இது பண்ணணும், இது வந்து எல்லாமே வந்து வேறு மாதிரியான மேனுவல் வந்து தற்சமயத்துக்கு இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக 7 மணிக்கு லைட் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுற கதையெல்லாம் வந்து இப்போ இருந்தாலுமே இது எல்லாமே இனி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து செயல்படும். அதாவது வந்து டெம்பரேச்சர் பொதுவாக வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து இப்போ நம்ம ஸ்ட்ரீட் லைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி ஆனிச்சுனா தான் வந்து லைட் ஆன் பண்ணும். ஈவன் வந்து ரொம்ப டார்க் ஆகுது, மழை பெய்யுற மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து அந்த லைட்டை வச்செல்லாம் வந்து இந்த லைட் வந்து ஆன் ஆகாது. இப்போ இந்த ஏஐனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைட்டை வந்து மெஷர் பண்ணி ஈவன் தோ 6 மணிக்கே வந்து ரொம்ப இருட்டாகுது அப்படின்னாலே அந்த லைட் வந்து தேவைன்னு சொல்லி ஆன் பண்ணிடும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு இந்த டெக்னாலஜி வந்து இங்கே இது பண்ணுறாங்க. சைனாவுடைய நகரங்கள் பீஜிங், ஷாங்காய், இது மாதிரி ஷென்சன் போன்ற நகரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஐ மைண்ட் நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவோட BYD, Xpeng, NIO போன்ற நிறுவனங்கள்லாம் அதிநவீன வந்து கார்களை உருவாக்கிட்டு வராங்க. அது வந்து எப்படி வந்து இந்த டெஸ்லா வந்து டிரைவர் இல்லாமல் போகுதோ அது போல் தானாகவே AI choreographic mode அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே வந்து கார் வந்து உங்களுக்கு வந்து இனி டிரைவர் இல்லாமல் போகக்கூடிய டெக்னாலஜியை சீனாவிலையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்லவ் அப்படின்னு சொல்லிட்டு மேக்னெட்டிக் லேவிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில்நுட்பத்தினால சாலைக்கு மேலேயே பறக்கிற மாதிரி, அதாவது வந்து எப்படின்னா இந்த சில கார்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மீட்டர் உயரத்தில் டிராஃபிக் இருந்துச்சுன்னா பறந்து போகிற டெக்னாலஜி எல்லாம் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான சோதனை முயற்சிகளை ஈடுபட்டு இருக்காங்க. ஏஐ டிரைவர் சிஸ்டம் இது போல் எண்ணற்ற டெக்னாலஜி, இந்த ஏஐ டெக்னாலஜியை இப்போ வந்து டைரெக்டாகவே வந்து சீனா வந்து தன்னுடைய ரெகுலர் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து இந்த ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தை பெற்றிருக்கு சீனாவில். இந்த ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்கள்கிட்ட பேசும், நடக்கும், சிரிக்கும், மனிதர்கள் போல வந்து அழும், இது போன்ற கிட்டத்தட்ட இப்போ வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னா இந்த ஹியூமனாய்டு ரோபோட்டை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீட்டில் வேலைகள் செஞ்சு கொடுக்கும், உங்கள்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கும், டிவி ஆன் பண்ணால் ஆன் பண்ணும். இது போன்ற ஒரு டெக்னாலஜி வந்து சீனாவில் இப்பயே பயன்பாட்டுக்கு வந்துட்டு சில ரோபோட்டுகள் வந்து மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை கூட வந்து பயன்படுத்தக்கூடிய அளவிலான டெக்னாலஜியை வந்து இப்போ இங்கே வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ஒரு கிரிட்டிக்கல் சர்ஜரிலாம் வந்து ரோபோட்டிக்கே நீ செய்கிற மாதிரியான சோதனை முயற்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து போரியர் இன்டெலிஜென்ஸ் நிறுவனம், அது மாதிரி யூனிட்டி இது போன்ற முக்கியமான நிறுவனங்கள் வந்து தற்போது ரோபோட்டுகள் உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிலான வளர்ச்சியை பெற்றிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள் இத்தகைய முன்னேற்றத்தை பற்றி ஒதுக்கி வச்சுட்டு யுக்ரைன் வாரை எப்படி நிப்பாட்டலாம், ட்ரம்பினுடைய டேரிஃபை எப்படி டீல் பண்ணுறது, இது போன்ற இதில் வந்து முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கிறப்ப சீனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி information power, AI, artificial intelligence வந்து எப்படி வந்து மனித வாழ்க்கையில் டைரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இது போன்ற எண்ணற்ற ஒரு இதை வந்து டெக்னாலஜியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து சீனா சைலண்டாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து AI national 2025 strategic 2025 அப்படின்னு சொல்லிட்டான ஒரு திட்டத்தை ஒரு 10 ஆண்டுகளுக்கு சீனா வந்து முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. அதாவது 2035இல் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட புரட்சி வந்து சீனாவோட மிகப்பெரிய அளவில் இருக்கும். அது எண்ணற்ற ஏரியாக்களை வந்து மனிதர்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ரொம்ப அட்வான்ஸாக ஏஐ வச்சு செய்யக்கூடிய வேலைகள் வந்து இனி நடைபெறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று வந்து சீனாவில் வந்து மிக முக்கியமான டெக்னாலஜி வந்து அவங்க வச்சுருக்காங்க. அதாவது உலகத்திலேயே 56 அதிமுக்கிய டெக்னாலஜியில் கிட்டத்தட்ட 36 டெக்னாலஜி சீனாவோட இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகிலேயே மிகப்பெரிய ட்ரோன் உற்பத்தி ஹப் வந்து சீனாவில் இருக்குது. மிக வேகமான 6G research network வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது. மிக திறமையான AI super computer சொல்கிறாங்களா, அதாவது குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது. குவாண்டம் கம்யூனிகேஷன் சேட்டலைட் தொழில்நுட்பமும் அவங்கள்ட்ட தான் இருக்குது. இவை அனைத்துமே சேர்த்து உலகின் சக்தியை வந்து ஒருங்கிணைச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி ஹப்பாக வந்து இன்னைக்கு சீனா மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகவும் ஒரு ஆச்சரியம் கலந்த விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சீனாவின் எதிர்காலம் இன்று நம் கண் முன் உருவாகி வருகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அதாவது ஃபியூச்சருடைய இந்த உலக எதிர்காலம் அப்படிங்கிறது சீனாவுடைய தொழில்நுட்பத்தை நோக்கி மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார வல்லுநர்களும் வந்து அறிவியல் நோக்கர்களும் இதை பற்றி சொல்றாங்க. So China's future tech revolution வந்து உலகை மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.